Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல இன்னைக்கு TTV Dinakaran press மீட்ல சொல்லியிருக்கிறாரு, இனி எடப்பாடி பழனிசாமி அல்ல முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்ட அதிமுக இப்ப இல்ல, எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இப்ப இருக்கு அப்படிங்கிறதையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்க இருப்பார்னே தெரியாது அப்படின்னு ஒரு காட்டமான முறையில அந்த பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறாரு TTV Dinakaran. நேற்றைய தினம் திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பார்த்து விட்டு வெளியில வரக்கூடிய நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு வெளியில வந்த காட்சியெல்லாம் ஊடகங்கள்ல பரவியது. நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்திச்சதுல என்ன பேசினாரு அப்படிங்கிறது ஊடகங்கள்ல அவ்வப்போது கசிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஒன்றாக இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் ஜெயலலிதா அணி, ஜானகி அணி அப்படின்னு இரண்டு அணிகள் பிரிந்தது. பிறகு அந்த தேர்தலில் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த வேட்பாளர்கள் அதிகமான முறையில் வெற்றி அடைஞ்சாங்க. ஜானகி அம்மையாருடைய அணியும் அதோடு இணைந்து கொண்டது. ஜெயலலிதா அம்மையாருடைய அணியில அதிமுகவாக மீண்டும் அது மலர்ந்தது. இப்படி பிரிந்து போனவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு காலகட்டங்களில் OPS பிரிஞ்சு போனாரு, எடப்பாடி பழனிசாமி அணி அப்படின்னு சொல்லி இரண்டு அணிகள் இருந்த நேரத்துல திடீர்னு சில மாதங்கள் கழித்து இரண்டு அணிகளும் ஒன்றிணைந்தாங்க. இப்படி பிரிந்து போவதும் இணைவதும் அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்திலிருந்தே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தமிழ்நாட்டு அரசியல் குறித்தும் சமீபத்துல திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன திருமதி சசிகலா அவர்களையும் OPS அவர்களையும் தினகரன் அவர்களையும் இணைக்கக்கூடிய விஷயத்துல செங்கோட்டையன் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசியதாகலாம் நான் கேள்விப்பட்டேன். அது குறித்து அது உள்கட்சி விவகாரம், அதுல வந்து நாங்க பார்த்துக்கிடுறோம் அந்த விஷயத்த, இப்போ அவர்களை இணைப்பதனால கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாம அவர்கள் போகிற போறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அது என்ன ரீசன் அப்படின்னா, மதுரையில விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வச்சுட்டோம்னா அந்த முக்குலத்தோருடைய வாக்குகள்லாம் அதிமுக பாஜக கூட்டணியான நமக்கு விழுந்துரும். அதனால அவர்களை சேர்ப்பதற்கு இங்க எந்த ஒரு பயனும் இல்லை, நம்ம அந்த மாதிரியான வழியை அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கையில் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் சில அறிவிப்புகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவிடத்துல சொல்லி இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. அதே மாதிரி பாஜக இன்னொன்னு என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, இவர் இப்படி சொன்னாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல TTV Dinakaran தனியா நின்ன அந்த காரணத்திற்காக சுமார் இருபத்தைந்து தொகுதிகள் அதிமுக பாஜக கூட்டணி இழந்தது. இப்படி இந்த வருஷமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் அவர் தனிச்சு நின்னார்னா, அதே போல ஓபிஎஸும் சசிகலாவும் சேர்ந்து நின்னாங்க அப்படின்னா பல தொகுதிகள் தென் மாவட்டங்கள்ல நம்ம இழக்க நேரிடும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர்களும் அமித்ஷாட்ட பேசிட்டு இருப்பதாக ஒரு செய்தி வெளியாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள்ட்ட தெளிவாகவே சொல்லிட்டாரு, இந்த மூன்று பேரை இணைப்பதுல நாங்க வந்து அது உள்கட்சி விவகாரம், நீங்க எதுவும் பேச வேண்டாம், அவர்கள் சேருவதால எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் அந்த தகவல்ல இருக்கும்போது, இப்போ OPS பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அண்ணா சாலையில இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு பிரஸ்காரங்க கேட்கக்கூடிய நேரத்துல விரைவில் நாங்க யாரோட கூட்டணி அமைக்க போறோம் அப்படிங்கிறத எங்களுடைய மூத்த நிர்வாகிகள்கிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிட்டு, அதாவது ஆலோசனை பண்ணிட்டு நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் தினகரன், டிடிவி தினகரனை விட்டுறக்கூடாது, ஏன்னா கடந்த தேர்தல்லையே வந்து இருபத்தைந்து தொகுதிகள் அவரால் நம்ம கூட்டணி இழந்தது அப்படிங்கிறனால அவரை கூட்டணிக்குள்ள இணைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடியுடைய இந்த அணி காணாம போயிரும் அப்படின்னும் சொல்லிட்டு இருக்கிறாரு. முதல்வராக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக சொன்னாங்கன்னா நாங்க என்டிஏ கூட்டணிக்கு நாங்க ஆதரவு கொடுக்க மாட்டோங்கிறதையும் டெய்லி வந்து தினகரன் வந்து சொல்லிட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது இப்படி அதிமுக கூட்டணிக்கு உள்ளேயே இது போன்ற அணி அணியாக இருப்பதும் அது ஒரு பலகீனம் தான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் ஒரு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல இது போன்ற விஷயங்கள்ல ஒரு பக்கம் ஓபிஎஸும் ஒரு பக்கம் டிடிவி தினகரனும் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைக்கக்கூடாது அப்படிங்கிறதும் அது அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் தான் அப்படின்றது அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்களையும் அதுல கலங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் இருக்கு. ஆக அது மட்டும் இல்லாமல் OPS அவர்கள் விரைவில் தன்னுடைய ஆதரவாளர்களோடு இணைந்து பேசி யாரோட கூட்டணி அமைக்க போறார், குறிப்பாக அவர் விஜய் பக்கம் போகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. TTV Dinakaran தொடர்ந்து விஜயினுடைய அரசியல் குறித்து பேசிட்டு இருக்கிறதுனால அவரும் அந்த சைடு போறதுனால எடப்பாடியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கும் அவங்க விஜய் பக்கம் போனா அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. எப்படி எப்படி அரசியல் சூழல்கள் மாறுது, இன்னும் யார் யார் பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நாட்கள்ல மாதங்கள்ல நம்ம இதே Matru Kuralஇல் பார்ப்போம். வணக்கம்.